வெள்ளை ஈ பூச்சி.
எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். Welcome to Kaayu Vlogs. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஏழரை மணி இருக்கும். அப்பா அம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. சரியா, அப்படியே நித்திரப்பாயில இருந்து எழும்பி கொண்டு அப்பம்மா வீட்டை தான் போயிருக்கிறேன். சரியா, என்னன்னு கேட்டா அங்க வீடு நிக்கிற தென்னந்தோப்பெல்லாம் வந்து தென்னை மரங்கள் எல்லாம் வந்து வெட்டிட்டோம்னு சொன்னா, என்ன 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 சொல்றீங்க வெட்டிட்டீங்களோன்னு கேட்டா, ஓம் பிள்ளை அங்க வந்து பார்த்தா அந்த இப்ப தென்னை மரங்கள்ல வந்து ஒரு வித்தியாசமான ஈப்பூச்சி, ஈயா பூச்சியான்னு கேட்பீங்க, அதுக்கு பேர் ஈப்பூச்சி தான். சரியா, ஈப்பூச்சி மாதிரி ஒன்று வந்து தொத்துது அப்படின்னு சொன்னாங்க. தொத்தி அது வந்து அந்த தென்னை மர ஓலைகள் எல்லாம் வந்து அஹ் அரிச்சு அந்த படுற மாதிரி கிடக்குதுன்னு சொன்னாங்க. சரியா, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பல்வேறுபட்ட இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த தென்னை மரத்துக்கு ஒரு நோய் ஒன்று வருது. என்ன நோய் என்று சொன்னால் அந்த வெள்ளை நிறத்திலான ஒரு பூச்சி வகை, ஈ இலையானு சொல்லிக்கிறோம், ஈ மாதிரி அந்த இலைகள் எல்லாம், அதாவது தென்னை ஓலை எல்லாம் வந்து அஹ் பட செய்யற மாதிரி செய்யுது. அப்ப அது வந்து முற்கூட்டியே பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யலாம்ன்றது வந்து இது வரைக்கும் தெரியாத அப்பா அம்மாவுக்கே தெரியாத பழைய காலத்து ஆக்கள். அப்ப சொன்னா சரி இந்த வீடியோ காணொலி மூலமா அஹ் வெளியில போட்டு என்ன தீர்வு இல்லைன்னு சொன்னால் அஹ் யாராச்சுக்கும் தெரியும் தானே, இப்படி பல்வேறுபட்ட இடத்துல இப்படி நடக்கிறதால சொல்லுவீங்க தானே. அஹ் அப்படின்றதால பாத்தீங்கன்னு சொன்னா அஹ் இது என்னன்னு இருக்கா வந்து பாரு அப்படின்னு சொன்னா சரி ஓகே. இங்க பாருங்க செவ்வுளனி மரம், செவ்வுளனி மரம் நல்லா அரைச்சு போட. அப்ப வேலைக்கு எவ பாத்தீங்கன்னு சொன்னால் அஹ் இதெல்லாம் வந்து ஓலையெல்லாம் வெட்டி போட்டோம். ஒரு நாலஞ்சு மரத்துக்கிட்ட வெட்டியாச்சு. அப்ப பாருங்க விளக்கு மாத்து கைமா நிக்கிறா, விளக்கு மாத்தோட நிக்க, என்னடா விளக்கு மாத்தோட நிக்கிறா அப்படின்னு பார்த்தா வாழை மரம் இருக்குல்ல, வாழை அவங்க தெரியுது அவங்களுக்கு பாருங்க நிறைய நுண்டதாம். இப்ப வந்து அவ அந்த அஹ் அந்த தென்னை மர ஓலையும் வெட்டி போட்டு கீழே லைட்டா அந்த சூடா ஆஹ் இந்த நெருப்பு பிடிச்சதால பறந்துட்டு தான் கிணத்துக்குள்ளேயும் விழுந்துட்டு தான். இப்ப கிணறும் வந்து இறைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அந்த காணொலியில தெரியுதா ரெண்டு மூணு வெள்ளை பூச்சி மாதிரி ஆஹ் பறக்குது. ஆஹ் சரியா பாருங்க அவ தட்ட தட்ட பறக்குது, வடிவா தெரியலங்க, இங்க தெரியுதா? சரியா, அப்ப இதுக்கு என்ன தீர்வு, என்ன செய்யலாம் அப்படின்றத ஆஹ் நிறைய பல்வேறுபட்ட இடங்கள்ல இப்படி வந்து நடக்கிறதால வந்து என்ன செய்யலாம் இல்லைன்னு சொன்னா விவசாய திணைக்கள, நான் சொன்னா விவசாய திணைக்களத்திட்ட போயிட்டு கேட்டால் அப்பமா ஏதாச்சும் அந்த மருந்து தெளிக்கிற மாதிரி எதுவும் தெரிவினம் இல்லைன்னு சொன்னால் அவைய ஒரு இது சொல்லுவினம் தானே அப்படின்னு சொன்னா ஓ மென அப்படின்னு சொல்லி போட்டு சரி அவ சொல்றா என்னன்னு சொன்னா அப்படி இதை வந்து அந்த அந்த ஓலையை வந்து வெட்டி போடணுமா இல்லைன்னு சொன்னா தொற்று நோய் மாதிரி அடுத்தடுத்த ஓலையில பரவும் அப்படின்னு சொன்னா இப்ப வந்து வாழை மரத்துலயும் பிடிச்சிட்டு சரியோ. அப்ப அதனால பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட இடங்களையும் இப்படி இந்த வெள்ளை ஈ பூச்சி வந்து பரவல் தொற்று அப்படியான பிரதேசங்கள் இருந்தா வந்து என்ன சொல்றது அத உடனடியா வந்து இல்லாத மாதிரி செஞ்சிடணும். சரியா, அப்ப நான் சொன்னேன் அப்பமா சொன்னா ஆஹ் இந்த தெரியாத ஆட்களுக்கு இந்த காணொலி மூலமா வந்து தெரியட்டுமே. சரியா, சில பேர் அதை பார்த்துட்டு என்ன ஒரு பூச்சி தானே அப்படின்னு சொல்லி போட்டு விடுவினம் விடுவினம். ஆனா அது சரியான அந்த மரங்களுக்கு பாரிய சேதத்தை ஏற்படுத்துற ஒரு தொற்று நோய், அந்த தொற்று பூச்சியா வந்து இருக்குது. சரியா, அதனால பாத்தீங்கன்னு சொன்னா கவனமாயிருங்க. இதுக்கு என்ன வழிமுறை செய்யலாம்ன்றவ செஞ்சிருப்பீங்க சில பேர் காணொலி பாக்குறவங்க சொல்லுங்க.
ஆஹ் நானும் சொல்லியிருக்கேன், விவசாய திணைக்களத்துல போய் காய்ச்சி பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்பம்மாக்கு. அந்த மரங்கள் எல்லாம் சரியான கவனம் அப்பம்மா. என்னன்னு சொன்னா கஷ்டப்பட்டு இவ்வளோ தென்னந்தோப்புகள் தென்னை மரங்கள் எல்லாம் வந்து வச்சு பயனாக்கி எங்களுக்கு எதிர்காலத்துல பயனாக்குற ஆட்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நாங்க இப்ப இலகுவா வந்து தேங்காய் இப்ப தேங்காய் விற்கிற விலைக்கு எல்லாம் வந்து வடிவா இளநீ குடிக்கிறது சாப்பிடுறதுல இருப்போம். அந்த மனுஷிக்கு தானே தெரியும் அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தான்னு சொல்லி. இங்க பாருங்க, தென்னங்கன்று எல்லாம் வந்து எங்கட அப்பம்மா விற்கிறவா, தென்னை மரக்கன்றுகள் எல்லாம் விற்கிறவா. சரி, அப்பதான் அவாக்கு அந்த மரங்கள் அதிலெல்லாம் வந்து அவங்களோட பிள்ளை பிள்ளைகள் மாதிரி தான் அவ வந்து பராமரிப்பா. அதனால வந்து இந்த இந்த தொற்று நோய் அப்படின்னு சொன்னா அதுக்கு உடனே வந்து வழிமுறை எல்லாம் செஞ்சு முடிச்சிருவா. என்ன சரி ஓகே, என்ன சொல்றான்னு கேப்போம். ஓகே, இப்ப.
வீடியோவில் போடும். எல்லாம் வெள்ளை வெள்ளையா அப்படி ஓலை வெள்ளையா பெயிண்ட் அடிச்ச மாதிரி வெள்ளையா
எரிச்சு விடணும் என்ன?
இருக்கிறது. அது பறந்ததும் மருந்துகள் அடிச்சு தான் கொல்லும். எறும்பு இவ்வளோ காய்க்கிறது
ம்.
ஆட்டுக்கடை தான் கொண்டு எரிச்சு இந்த இலைகளை ஓலைகளை அப்படின்னு அதுலேயும் பிறக்கும்.